வணக்கம் என் ஆன்மீக சொந்தங்களே. கடந்த பதிவுகளில் ரெண்டு பதிவுகளில் ரெண்டு கோயில்களை பற்றி பார்த்தோம். அதாவது எங்கள் கிராமத்துக்கு பக்கத்து கிராமத்தில் உள்ள மாரியம்மன், சின்னப்புத்தூர் மாரியம்மன் கோயிலை பற்றி பார்த்தோம். அதே போல் எங்கள் ஊருக்கு அருகில் உள்ள ஐயம்பாளையத்தில் உள்ள உத்தமராயர் பெருமாள் கோயிலை பற்றி பார்த்தோம். 4 அல்லது 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள படவீடு ரேணுகாம்பாள் கோயிலை பற்றி பார்ப்போம். அதாவது இது தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய சக்தி தலங்களில் அம்மன் திருக்கோயில்களில் மிக பிரசித்தி பெற்ற திருக்கோயில். கோயிலுக்கு அதனுடைய புராண கதை அப்படின்னு பார்த்தோம்னா, இது ரொம்ப பழமையான கோயில். அந்த காலத்தில் இந்த தேசத்துக்கு பேர் ரேணுகா தேசம் அப்படின்றது. அதனை ஆண்ட அரசன் வந்து யாகம் பண்ணுறாரு. அதன் விளைவாக பெறப்பட்ட மக்கள்ங்கிறதுனால ரேணுகா தேவின்னு பெயர் வச்சு வளர்க்குறாரு. ஜமதக்னி முனிவர் என்பவருக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாரு. ஜமதக்னி முனிவருக்கும் ரேணுகா தேவிக்கும் 5 பிள்ளைகள். அதில் 5வது பிள்ளை பேர் வந்து பரசுராமன். அவர் வந்து மகாவிஷ்ணுவுடைய அவதாரங்களில் ஒரு அவதாரம், 6வது அவதாரமாக இருக்கார். அவர் தான் பிறக்கிறார். இந்த ரேணுகாம்பாளுடைய தலையாய பணி என்னன்னா, ஜமதக்னி முனிவனுடைய யாக பூஜைக்கும் மற்ற வழிபாட்டு சடங்குகளுக்கும் உதவி செய்கிறது தான் தலையாய கடமை. காலையில் எழுந்திரிச்சு அந்த பக்கத்தில் கமண்டல நாக நதி இப்போவும் இருக்குது. அந்த ஆற்றில் போயிட்டு குளிச்சுட்டு அந்த மணலையே குடமாக மாற்றி பிணைந்து அந்த மணல் குடத்தில் தண்ணீர் முகர்ந்து எடுத்துகிட்டு வந்து இந்த தெய்வ காரியங்களை செய்வாங்க. அது எப்படி அந்த சாத்தியம் அப்படின்னா, அது பதிவிரதத்தன்மையினால், அது அதாவது கற்புத்தன்மையினால் அது சாத்தியமாகப்பட்டது. அந்த அளவுக்கு கற்பு நெறி தவறாமல் இருந்தாங்க. ஒரு முறை என்னாச்சுன்னா, இந்த மாதிரி காலையில் தண்ணி முகர்ந்து வர போகும்போது அந்த ஆற்று தண்ணியில் கந்தர்வர்கள் வானத்தில் பறந்து போயிருக்கிறாங்க. அந்த கந்தர்வர்களுடைய பிம்பம் தண்ணியில் பிரதிபலித்து அதை இவங்க பார்த்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது மிக மிக அழகான கந்தர்வர்களை கண்டவுடன் ஒரு சில நொடி அவங்க மனம் தடுமாறியது. அதனால் அதுக்கப்புறம் அவங்களால அந்த மணல் குடத்தை செய்ய முடியல. அந்த காட்சிகளை ஞான திருஷ்டி மூலம் அறிஞ்ச ஜமதக்னி முனிவர் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு பிள்ளையும் கூப்பிட்டு அவங்க அம்மாவை கொன்று, அதாவது தலை கொய்து வர சொல்கிறாரு. முதல் 4 சகோதரர்களும் அதுக்கு ஒத்துக்கலை. முதல் 4 பிள்ளைகளும் அதற்கு சம்மதிக்கலை. ஐந்தாவது மகன் பரசுராமரை கூப்பிட்டு சொல்கிறாரு, உன் தாயினுடைய தலையை கொய்து வரணும்னு. தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற வாசகத்துக்கு இணங்க அவரும் போயிட்டு அவருடைய கோடரியை வீசி அம்மாவுடைய தலையை கொய்கிறாரு. அந்த நேரத்தில் அந்த பகுதி அங்கு இருந்த சலவைக்கார பெண் அவங்கள காப்பாற்ற முன் வரும்போது அவங்க தலையும் வெட்டுப்படுது. பிறகு வந்து அப்பா கிட்ட சொல்கிறாரு, நான் அம்மாவனுடைய தலையை கொய்துட்டேன்னு. உடனே மகிழ்ச்சி விட்டு உனக்கு என்ன வர வேண்டும் கேளு அப்படிங்கிறாரு. அவர் என்னங்கிறாரு, எனக்கு என்னுடைய இறந்த சகோதரர்கள் நால்வரும் மீட்டு தரணும், அதே போல் என் தாயும் உடலோட உயிரோட மீட்டு தரணும் அப்படின்னும்போது மகிழ்ச்சியுற்று அந்த சகோதரர்களை அவர் மீட்டு கொண்டு வர்றாரு. அதே சமயத்தில் தாய்க்கு தன்னுடைய கை கமண்டல நீரை கொடுத்து, இதை உன்னுடைய தாயினுடைய தலையை எடுத்து அதனோட உடலோட வச்சு தண்ணி நீர் தெளிச்சுன்னா உயிர் பெற்றுடுவாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. அதன் அடிப்படையில் அவர் போகிறாரு. அம்மாவுடைய ரேணுகா தேவியுடைய தலையை சிரசை எடுத்து சலவைக்கார பெண்மனுடைய உடலோட ரேணுகா தேவியினுடைய சிரசை வச்சு தண்ணி தெளித்து உயிர் கொடுத்துட்றாரு. தாய் சிறந்த கோயிலும் இல்லை அப்படிங்கிற வாசகத்துக்கு எடுத்துக்காட்டாக அந்த உயிரை மீட்டு கொடுக்குறாரு. இதில் என்னென்னா, அதனால தான் அந்த திருக்கோயிலில் அம்மன் சிரசு அம்மனாக மட்டும் வணங்குறதா ஐதீகம். அந்த அம்மன் கோயிலுக்கு நாங்கள் அங்கே ஆடி மாதம் 7 வாரங்களும், ஆக்சுவலாக 4 வாரம் தான் வரும், ஆனால் முன்ன பின்ன சேர்த்து 7 வாரங்கள் அந்த திருக்கோயிலில் மிக அற்புதமான உற்சாகமான திருவிழாவாக கொண்டாடுவாங்க. நாங்கள் பக்கத்து கிராமம், மேக்சிமம் நான் 7 வாரத்தில் 4-5 வாரம் கூட நாங்கள் போயிட்டு வந்துடுவோம். சாயந்தரத்தில் கிளம்பி நைட்டு பாட்டு கச்சேரிலாம் பார்த்துட்டு வருவோம். முக்கியமாக அந்த திருக்கோயிலில் 3 விஷயங்கள் நம்ம ரொம்ப குறிப்பிட வேண்டிய விஷயம். 3 விஷயங்கள், கோயில் போய் அம்மனை போய் தரிசனம் பண்ணுறோமோ இல்லையோ, இந்த 3க்காக போவோம். பொரிக்கடலை, பேரிக்காய், அதுக்கப்புறம் வேக வைத்த மக்காச்சோளம், இது 3. அதுக்கப்புறமா போனோம்னா பக்கத்துலேயே ஒரு சின்ன குன்று இருக்கும். அந்த குன்றில் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்ங்கிற மாதிரி அங்கே ஒரு முருகர் கோயில் இருக்கும். அங்கே உட்காந்து வாங்கிட்டு போன பேரிக்காவையோ அல்லது பொரியோ அல்லது மக்காச்சோளத்தையோ உட்காந்து சாப்பிட்டுட்டு கீழே வந்து அந்த பக்கத்தில் மைதானத்தில் பாட்டு கச்சேரி வைப்பாங்க. அதில் அந்த பாட்டு கச்சேரியை பார்த்துட்டு திரும்பி வருவோம். இது ரொம்ப ரொம்ப அற்புதமான நிகழ்வாக இருக்கும். சின்ன வயசில் நாங்கள் தொடர்ந்து போவோங்க. இந்த அனுபவம் கிராமத்தை சார்ந்தவங்களும் அந்த பகுதியை சார்ந்தவங்களுக்கும் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இவங்களுக்கு ஏற்படாத இன்னும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் எங்களுக்கு நடந்ததுங்க. அதாவது என்னுடைய நண்பர் ஒருத்தர் சந்திரன் பேர், சின்ன வயசில் 4வது 5வது 6வது படிச்சுட்ருப்போம், அவ்வளோதான். அப்போது எங்களுக்கு ஒரு ஏக்கம். பெரியவங்க, அதாவது காலேஜோ இல்லை +1 +2க்கு மேலே இருக்கிறவங்களாம் பெல் பேட்டன் போடுவாங்க. பெல்ஸ் கீழே வந்து பெல்லு மாதிரி இருக்கும். பெல்லினுடைய வாய்ப்புறம் பெரிதாகவும் மேலே சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் பெல் பாட்டம்னு சொல்லுவாங்க. அந்த பேண்ட்டை போட்டு இருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு தலை ராகம் சங்கர் போடுவார் ஹீரோ, ரஜினி கமல்லாம் கூட இளமை ஊஞ்சல் ஆடுதுன்னு சொல்லிட்டு பழைய படங்கள்லாம் பார்க்கலாம் நீங்கள். அந்த ஃபேண்ட்டை போடுறதுக்கு எங்களுக்கு ஆசை. ஆனால் நாங்கள் ட்ரௌசர் போடக்கூடிய வயசு அது, அதனால் எங்களுக்கு அதை வாங்கி கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஒரு நாள் சந்திரன் அந்த ஃபேண்ட்டை போட்டுக்கிட்டு வந்தார். பார்த்தா எப்படி உனக்கு கிடச்சதுன்னா, எங்களுடைய மாமா ஃபேண்ட்டு இருந்தது, அதை நான் ஆல்ட்ரு பண்ணிக்கிட்டேன். அவர் வந்து டைலர் கடையில் காஜா பட்டன் தைக்கிறவர் இருந்தார். நான் கூட டைலர் கடையில் ஒரு 2 ஆண்டு வேலை செஞ்சுருக்கிறேன். பார்த்திப அண்ணா கடையில், குட்டி அண்ணன் கடையில், அதுக்கப்புறம் வந்து ராஜகிளி இவங்க கடையிலெல்லாம் நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். பட் நான் அந்த ப்ரொஃபஷ்னலாக எடுத்துக்கல. அப்புறம் சந்திரன் வந்து அதை ப்ரொஃபஷ்னலாகவே கடைசி வரைக்கும் வச்சுருக்காரு. இப்போவும் அதை தான் செய்கிறாரு. அவன் ஃபேண்ட்டு போட்டுன்னு வந்ததை பார்த்து எப்படி பண்ணேன்னா, நானே ஆல்ட்ரு பண்ணிக்கிட்டேன். மாமா ஃபேண்ட்டை பிளேடில் வச்சு கட் பண்ணி கையிலேயே தைச்சி போட்டுக்கிட்டேன் அப்படின்னா. அப்போ எனக்கும் அந்த மாதிரி ஒன்று தைச்சி கொடுன்னும் போது எங்கள் அண்ணனுடைய பழைய ஃபேண்ட்டு ஒன்று, பயன்படுத்தாத ஃபேண்ட்டு எடுத்து போய் கொடுத்தேன். அதை கட் பண்ணி தைச்சி கொடுத்தான். 2 பேரும் போட்டுக்கிட்டு ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை தாராளமாக ரொம்ப சந்தோஷமாக போனோங்க. போயிட்டு அங்கே இங்கெல்லாம் சுற்றி திரிஞ்சு வேடிக்கை பார்த்துட்டு பேரிக்காய் மக்காச்சோளம்லாம் சாப்பிட்டுட்டு பாட்டு கச்சேரி கேட்டுக்கிட்டு இருந்தோம். ஒரு 2-3 பாட்டு தான் பாடியிருப்பாங்க. அப்போல்லாம் வந்து வெடிகாலம் 4 மணி வரைக்கும் நடக்கும் பாட்டு கச்சேரி. இப்போல்லாம் 12 மணியோடு நிறுத்த சொல்லி ஆர்டர்.
அதுக்கு முன்னாடிலாம் அப்படிலாம் இல்லைங்க, 4 மணி 5 மணி வரைக்கும் கூட பாட்டு கச்சேரி நடக்கும். அதை கேட்டுட்டு இருக்கும்போது 2-3 பாட்டுலேயே வீட்டுக்கு போகலாம் வீட்டுக்கு போகலான்னு அவன் சொன்னான் சந்திரன். ஏன் அப்படின்னா சொல்லலை, வா அவசரம் நான் வீட்டுக்கு போயிட்டு சொல்கிறேன்டா அப்படின்னா. அப்புறமா வந்தோம், நடந்து வருவோம். அப்போ இருட்டாக இருந்தாலும் மக்கள் ஜனத்தொகை போயிட்டே தான் இருக்கும், வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் எந்த பயமும் இல்லை. நாங்கள்லாம் சின்ன பசங்களாக இருந்தாலும் வீட்டில் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அப்படி வரும்போது தான் ஏன்டா நல்லா இருந்தது பாட்டு கச்சேரிட்டு வந்துருக்கு, இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது அவன் சொன்னான், இல்லைடா உன்னுடைய ஃபேண்ட்டு தையல் விடுபட்டு பிச்சுக்கிட்டு இருக்கு பின்னாடி அப்படின்னா. அப்புறம் பின்னாடி கை தொட்டு பார்த்தா ஃபுல்லாகவுமே பிச்சுக்கிட்டு இருந்ததுங்க. அது ரொம்ப அசிங்கமாக. அப்போ வந்து இன்னர் வியர்ஸில் கூட போட மாட்டோம். அது எனக்கு ஒரு மாதிரி கூச்சமாக அவமானமாக இருந்தாலும் அது ஒரு புதிய வித அனுபவம். சிரிச்சுக்கிட்டே அப்புறம் வீடு வந்து சேர்ந்தோம். அது அந்த மாதிரி ஒரு அனுபவம் நிச்சயம் உங்களுக்கு யாருக்கும் நடந்திருக்காது. இது எனக்கு புதிய அனுபவம். அதனால் ஏற்கனவே நான் சொன்ன அந்த 3 கோயில்கள் சொன்னேன் இல்லையா, சின்னப்புத்தூர் மாரியம்மன், ஊமைக்கு வாய் கொடுத்த உத்தமராயன், கண்டிப்பாக இந்த கோயிலை பற்றியான உங்களுடைய அனுபவங்களை தயவுசெய்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதை படித்து ரசிக்கிறேன். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். ரேணுகாம்பாள் கோயில் வெள்ளிக்கிழமைகளில் 3 விசேஷம். ஒன்று இந்த பேரிக்காய், மக்காச்சோளம், பொரிக்கடலை அது சொல்லிட்டேன் இல்லையா. அப்புறம் முருகன் கோயில் மலை. இன்னொன்று என்னென்னா, குளத்தில் அந்த அம்பாள் குளத்தில் வெள்ளை கட்டி உருண்டைகள்லாம் அது உள்ளே போடுவாங்க. இப்போ அந்த சடங்கு, அதாவது கோயிலுங்களில் உப்பு மிளகு வைப்பாங்க, அந்த கொடிமரம் பக்கமாக போடுவாங்க, ஏன்னா மரு கிரு இருந்தால் போகிறதுக்காக. அந்த கோயிலில் மரு போகிறதுக்கு வெள்ளை உருண்டையை அந்த குளத்தில் போடுவாங்க. இப்போ அந்த சடங்கெல்லாம் செய்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. ஏன்னா அந்த விழா முடிஞ்சு மறுநாள் வந்து அங்கே இருக்கிற இளைஞர்கள்லாம் வந்து இந்த குளத்தில் குதித்து அதில் இருக்கிற வெள்ளைக்கட்டிகள்லாம் நிறைய பெருசு பெருசாக எடுத்துகிட்டு வருவாங்க மேலே. அதை நான் பார்த்துருக்குறேன். இப்போ நடக்குதான்னு தெரியல. உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சால் அதை பற்றியும் எங்களுக்கு சொல்லுங்கள். அடுத்த பதிவில் வேறொரு நல்ல விஷயங்களை சொல்லி தொடரலாம். ஜெய் ஸ்ரீராம்.